சேலம் மாநகர் புதிய பஸ் நிலையம் பின்புறம் Saminathapuram Vandipettai தெருவில் குடிகொண்டிருக்கும் சமயபுர மாரியம்மன். சேலத்தில் ஓர் சமயபுரம். இந்த அம்மனுடைய சூலத்தில் ஒரு ரூபாய் காணிக்கை முடிஞ்சு செலுத்தினால் கேட்ட வரத்தை கேட்டது போல வாரி தருகின்ற சக்தி வாய்ந்த தெய்வமாக காட்சியளித்து கொண்டிருக்கின்றாள். மாதந்தோறும் அமாவாசை தோறும் இரவு ஏழு மணி அளவில் கும்ப பூஜை நடைபெறுகிறது. அந்த கும்ப பூஜையில் குழந்தை வரம் கேட்டு வருபவர்கள் வாங்கி அருந்தினால் உடனடியாக குழந்தை வரத்தை ஈடெடுத்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வமாக அமர்ந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றாள். இந்த தெய்வத்தை வேண்டி வரம் பெற்றோர் ஆயிரம் பேர். உடல்பட்ட பிணியாக இருந்தாலும் சரி, குழந்தை வரமாக இருந்தாலும் சரி, திருமண தடையாக இருந்தாலும் சரி, இந்த அம்மனிடம் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிந்து செலுத்தினால் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருந்து தான் தோன்றி சமயபுர மாரியம்மனாக சுயம்பு வடிவாக எழுந்து தற்சமயம் அருளாட்சி செய்து சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கின்றாள். ஒரு முறையாவது இந்த அம்மனை தரிசனம் செய்து பாவ விமோச்சனம் பெறுங்கள். ஓம் சக்தி.